Mercury YouTube சேனலர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆச்சு சமூக வலைத்தளங்களில். அந்த வீடியோ போட்ட மனிதரும் அந்த கைகளுக்கு சொந்தமான கார்த்திகேயன் அவரோட தான் நம்ம இன்னைக்கு பேட்டி எடுக்க போகிறோம். வணக்கம் நண்பா, உங்களை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுங்க.
வணக்கம் ப்ரோ. எனக்கு நேட்டிவ் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, திருநெல்வேலி பக்கத்தில் தென்காசி. அங்கேருந்து இங்கே வந்து டூ இயர்ஸ் ஆகுது. டூ இயர்ஸாக நான் அந்த டேட்டோ ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி ஊரில் ஒரு ஃபோர் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருந்தேன். காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போதுலேருந்தே நமக்கு ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்ட்னால அப்படியே டேட்டோ அது ரிலேட்டாக அண்ணன் ஸ்டூடியோ வச்சுருக்காரு. ஸோ அண்ணன் கூட சேர்ந்து அப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன். சென்னை வந்து ஒரு டூ இயர்ஸ் ஆகுது.
இந்த வீடியோ வைரலாக போனதில்லை, எப்படி இருந்துச்சு அந்த டைம்?
ஆ அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருக்கும். நான் போஸ்ட் போட்டிருக்கேன். போஸ்ட் போட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸில் நானே ரிமூவ் பண்ணிட்டேன்.
நீங்கள் எந்த போட்டீங்க? ட்விட்டரில் போட்டீங்க?
இல்லை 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 இன்ஸ்டாவில் என்னோட ஐடியில் போட்டேன்.
ஆ சரி சரி.
போட்டு நாலு மணி நேரத்தில் நானே அந்த வீடியோவை டெலிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சில மீம் பேஜ், அப்புறம் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அவங்க எடுத்து தான் அதை ஸ்ப்ரெட் பண்ணாங்க.
ஏன் டெலிட் பண்ணிட்டீங்க?
அது அந்த கான்ட்ரவர்சியாக கமெண்ட்ஸு சம்திங் அதெல்லாம் வர ஆரம்பித்தோம்.
உங்களுக்கு you இன்ஸ்டாகிராம்லேயே மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், ஆரம்பித்தோன்னே நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் டெலிட் பண்ணிட்டேன். நான் ஆனால் ஒரு வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நார்மலாக ஒரு பொண்ணுக்கு ஒரு கையில் ஒரு டேட்டோ போடுறோம்னாலே ஒரு தடவைக்கு நாலு தடவை கேட்போம், வீடியோ எடுத்துக்கலாமா, வீடியோ ஷூட் பண்ணி போஸ்ட் போடலாமான்னு.
அந்த பொண்ணுக்கிட்ட கேட்பீங்க.
ஜஸ்ட்டில் போடணும்னு சொல்லும்போது அதை விட அதிக டைமே கேட்போம். பர்மிஷன் இருந்தால் தான் போட முடியும். ஏன்னா நான் போட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போடவே சொல்லலைன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் ப்ராப்பராக அவங்கள்ட்ட பர்மிஷன்லாம் வாங்கிட்டு வீடியோ எடுத்து அவுட் காட்டுவோம். எடிட் பண்ணிவிட்டு ஓகேவான்னு கேட்டுட்டு தான் போஸ்ட்டே போடுவோம். அப்படி தான் அந்த வீடியோவும் போட்டோம். ஸோ அதனால் அந்த பொண்ணோட பர்மிஷனில் தானே போடுறோம். ஸோ அதனால் என்ன நமக்கு பிரச்சனை வரப்போகுது? அந்த பொண்ணுக்கு அந்த தெய்வம் பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு போட்டிருக்கு. இப்போ அவங்க ஒரு அப்பா ஃபோட்டோவோ அம்மா ஃபோட்டோவோ ஃபோட்டோ தெரிஞ்சிருக்காது. பட் ஒரு கடவுளுங்கிறனால பொதுவான மக்களுக்கும் ஸோ அதனால அதனால தான் அந்த டாக்.
அவர் பொதுவானவர் எல்லாருக்கும்.
பட் போடும்போது நான் ஒரு எப்படி சொல்கிறது, நார்மலாக மற்ற வீடியோ மாதிரி நினச்சிட்டு போஸ்ட் போட்டோம். பட் நம்ம பண்ணுறதுனால பின்னாடி இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு அப்போ எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சால் பண்ணியிருக்க மாட்டோம். அது ஸோ அது ரிலேட்டடாக நேற்று என்கிட்ட பேசினாங்க.
யார் பேசுனா?
அந்த ப முருகரை பிடிக்கிறோம்ல அவங்களோட பக்தர்கள் மலேசியாவில இருந்தெல்லாம் கால் வந்துச்சு.
இந்து
தமிழ் பீப்புள்ஸ்னாலே முருகர் தான் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் வச்சு புரிஞ்சுக்கிட்டேன், ஆமாம் நம்ம போட்டது தப்பு தான் அப்படின்னு சொல்லி நேற்றே அவங்ககிட்ட பேசி கேட்டாங்க.
என்ன பேசுனாங்க கால் பண்ணி?
அந்த மாதிரி ஒரு தமிழ் கடவுளை ஒரு பொண்ணோட ஜஸ்ட்டில் போடலாமா அப்படின்னு சம்திங் கேட்டாங்க. அது வந்து நம்ம இப்போ நார்மல் டேட்டோனா தெரியாது. ஏன்னா ஒரு பொண்ணை நம்ம தப்பாக பார்க்குறது நம்ம விதத்தில் தான் இருக்குது, நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. அதை டேட்டோவை பார்த்தா டேட்டோவை பார்த்துட்டு கடந்து போயிடலாம். அந்த ஒரு அவங்க வேறு எதுனா டிசைனு இல்லைனா ஒரு நேம் ஒரு பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா இது இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. வந்தாலுமே நான் ஸ்டாண்டாக நின்றுருப்பேன். பொண்ணோட பர்மிஷனோட தான் வீடியோ போட்டேன்.
அப்படின்னு என்னால் நின்றுக்க முடியும். பட் இது வந்து ஒரு எல்லாருக்குமான ஒரு பொதுவான தெய்வங்கிறனால ரெண்டு பக்கமும் நம்ம இது பண்ணி தான் ஆகணும். பொண்ணுகிட்ட பர்மிஷன் கேட்டே நம்ம போட்டிருந்தாலும் அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. நம்ம வீடியோ இன்னொருத்த இன்னொருத்தவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ எனக்கும் தோணுச்சு நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. ஸோ நான் என்ன சொன்னோன்னா தெரியாமல் போட்டுட்டோம். இனிமேல் எங்கள் சைட்லேருந்து இந்த மாதிரி தமிழ் கடவுள்னு இல்லை, வேறு எந்த கடவுளையுமே வச்சு போட்டு வீடியோ நாங்கள் பண்ண மாட்டோம்.
இப்போ பேசின எல்லாருக்கிட்டையுமே அப்பாலஜிஸ் மன்னிப்பு கேட்டேன்.
ஆ பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்.
இல்லை இப்போ எனக்கு இப்போ ஒரு ஒரு நார்மலாக ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த இடத்துல போட கூச்சமாக இருக்கு கேட்கவே, அது ஏதாச்சும் இப்போ அப்ளிகேஷனை ஃபில் பண்ணாமல் எப்படி அவங்க கிட்ட அப்ரோச் பண்ண அதை சொல்லு.
ஆ ஆ இல்லை இல்லை அவங்களுக்கு கூச்சமாக இருந்தால் அவங்க போட்டிருக்கவே மாட்டாங்கல்ல. புரியுதா உங்களுக்கு?
உங்களுக்கு முன்ன பின்ன அவங்களுக்கு தெரியாதானா?
தெரியாது, ரேண்டமாக வர்ற கிளைண்ட் தான். கிளைண்ட்டு நார்மலாக வந்து நம்மகிட்ட இந்த மாதிரி டேட்டோ போடணும்னு சொல்கிறாங்க. பண்ணுற டேட்டோ பண்ணுறதுக்கு தானே வராங்க. வந்தோடனே கேட்குறாங்க என்ன டேட்டோ, என்ன டிசைன் ஆல்ரெடி டிசைன் வச்சுருந்தாங்கன்னா நம்ம அதை வாங்கி அப்படியே பண்ண போகிறோம். இல்லை அவங்களுக்கு ஒரு ஐடியாவோட வந்தாங்கன்னா நம்ம டிசைன் எடுத்து மாடல் காட்ட போகிறோம். அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அவங்க சாமி ஃபோட்டோ போடணுங்கிற ஐடியாவில் தான் வந்தாங்க.
அவங்க என்ன ஐடியாவில் வந்தாங்க? அவங்க ஏதாவது ஃபோட்டோ வச்சுருந்தாங்களா கையில்?
அவங்க வச்சுருந்தாங்க, வச்சுருந்த ஃபோட்டோ தான். இல்லை அவங்க வேறு வேல் முருகர் வச்சுருந்தாங்க, முருகர்லேயே வேறு டிசைன் காமிச்சாங்க.
ஆ,
நம்ம ஒரு ரேண்டமாக ஒரு நாலஞ்சு டிசைன்ஸ் எடுத்து காட்டி அதில் ஒன்று செலக்ட் பண்ணி அதை எடுத்து தான் பண்ணோம். அதே இடத்துல நிறைய டேட்டோ போடுறாங்க. இப்போ நேம் போடுறாங்க, ஹஸ்பண்டோட ஃபோட்டோ போடுறாங்க, குழந்தையோட ஃபோட்டோ போடுறாங்க.
நிறைய பெண்கள் இப்படி போடுறாங்க.
ஆ பெண்கள் ஆண்கள் எல்லாருமே தான். டேட்டோங்கிறது காமன் தானே, யாருனாலும் போடலாம். ஸோ அவங்க சொல்கிற பிளேஸில் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம அதே இடத்துல வந்து அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட் ஃபோட்டோ நம்ம ஆல்ரெடி போட்டு விட்ருக்கோம். வேறு கிளைண்ட்ஸ் அதே பெண்ணுக்கு இல்லை சொல்கிறேன், பொண்ணுங்களுக்கு ஹஸ்பண்ட் ஃபோட்டோவே ஜஸ்ட்டில் போட்டு விட்ருக்கோம், நேம் போட்டிருக்கோம், குழந்தையோட ஃபோட்டோ போட்டு விட்ருக்கோம்.
அதே பெண்ணுக்கா
ஸோ இது நம்ம கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு, கடவுளோட ஃபோட்டோ போடுறாங்களே, அது ஒரு பொண்ணு வந்து பசங்களுக்கு ஜஸ்ட்டில் போட்டிருக்கோம், பொண்ணுங்களுக்கு ஃபஸ்ட் டைம்ங்கனால சரிங்க வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணலாம் அவங்களும் சொன்னாங்க. நானும் சரி ஓகே பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்டேன்.
வீடியோ எடுக்க சொல்லி அவங்களே சொன்னாங்க.
ஆமாம் சொன்னாங்க. நாங்களும் எங்கள் சைட்ல இருந்து கேட்போம். வழக்கமாக நார்மலாக ஜஸ்ட் ஒரு சின்ன டேட்டோ போட்டாலுமே நாங்கள் கேட்போம். ஏன்னா இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நம்ம வீடியோ பார்த்து தான் நமக்கு கிளைண்ட்ஸ் வருவாங்க. நம்ம ஒர்க்கை காட்டணும். ஒர்க்கை காட்டினா மட்டும் தான் நம்மகிட்ட ஒர்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் தான் வருவாங்க. இல்லைன்னா வீடியோ தள்ளி விட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் எங்கள் ஃபீல்டை பொறுத்தளவுக்கு எப்படின்னா நம்ம பண்ணுற டேட்டோவை வீடியோ எடுத்து போஸ்ட் போட்டு தான் ஆகணும். ஆனால் அது அவங்க பர்மிஷன் இல்லாமல் போட முடியாது. பர்மிஷனோட தான் ப்ராப்பராக போட்டோம். அந்த மாதிரி தான் இதுவும் நார்மலாக அந்த மாதிரி நான் அந்த மைண்ட் செட்டில் இருந்தனால இந்த வீடியோவும் ஜஸ்ட் நார்மலாக ஒரு வீடியோ தானே அப்படின்னு போட்டேன். இல்லைனா வீடியோ போடுறதில்ல.
அவங்க ஏதாவது ரியாக்ட் பண்ணாங்களா இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு? அந்த பெண் சைட்லேருந்து
இல்லை அவங்க சைட்ல இருந்து எந்த இதுவும் இது பண்ணலை, காமாக தான் இருக்காங்க.
அவங்க காமாக தான் இருக்காங்க.
அவங்களுக்கு என்னன்னு தெரில. பட்டு எனக்கு தான் பேக் ஃபயர் ஆச்சு. நான் தானே போஸ்ட் போட்டேன். அவங்க சொன்னால் நீ எப்படி அந்த இடத்துல போடலாம் அந்த மாதிரிலாம் கேட்டாங்க. சரி நம்ம கிளைண்ட்டுன்னு நம்ம நினச்சி போட்டோம், போட்டு வீடியோ போட்டிருக்க கூடாது, ஆனால் போட்டுட்டோம்.
ஆனால் இல்லை இப்போ என்னன்னா நீங்கள் ஒரு டாக்குமெண்டேஷன் அவங்ககிட்ட ஒரு ஒப்புதல் வாங்கலை.
இல்லை இல்லை அவங்க எனக்கு மெசேஜ் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்ஸ் இருக்குது. எந்த கிளைண்ட்டுமே நமக்கு வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் நேரத்தில் நான் எடுக்க சொல்லலைன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா ஃபுட்டேஜ் நம்மகிட்ட தான் இருக்கும். ஸோ அவங்க பர்மிஷன் இல்லாமல் நாங்கள் வீடியோ எடுக்க மாட்டோம். அப்படி எடுத்தாலும் போட மாட்டோம். அவங்க பர்மிஷன் இல்லாமல் பர்மிஷன் இல்லாமல் வீடியோவே எடுக்க மாட்டோம். பர்மிஷனோட தான் வீடியோ எடுக்கிறது. எடிட் பண்ணி அவங்கள்ட்ட காமிச்சிட்டு ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் போஸ்ட் போடுவோம்.
அந்த வீடியோ வைரல் ஆச்சு, நிறைய பேர் ஃபேஸ்புக்கிலலாம் திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுதான் படிச்சிங்களா?
இல்லை அது வேணாம், அதை அப்படியே விட்டுடலாம். வீடியோவே நான் டெலிட் பண்ணிட்டேன் அப்புறம் என்னோட பேஜில் இருந்து.
இல்லை நீங்கள் டெலிட் பண்ணி, ஆனால் ஃபேஸ்புக்கில் அது ரொம்ப வைரலாக இருக்குது, சோஷியல் மீடியா வைரலாக இருக்குது.
ஆ அது பிடிக்காதவங்க போட தான் செய்வாங்க. கடவுளை பிடிக்காதவங்களும் போடுறாங்க, பிடிச்சவங்க அவங்களுக்கு மனசில் இருக்கிறத சொல்லுவாங்க. எல்லாரும் அவங்க அவங்க ஒப்பீனியனை சொல்கிறாங்க. அதில் எது கரெக்டோ அதை நம்ம எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான்.
பிடிக்காத புரியல எனக்கு.
எப்படி சொல்கிறது, இப்போ வந்து கடவுளை வழிபடுறவங்க என்ன சொல்லுவாங்க, எதுக்கு நீ அந்த இடத்துல போட்டேன்னு கேட்பாங்க. ஆமாம், கோவம் இருக்க தான் செய்யும், கேட்பாங்க. அது இன்னும் இன்னொரு டீமும் வேறு மாதிரி பேசுவாங்க. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம பண்ணுற ஒரு சின்ன விஷயம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு எனக்கு தெரியாது. தெரியாமல் நம்ம எடுத்து போட்ட ஒரு விஷயம் இவ்வளோ பெருசாக ஆகும்னு தெரியாது. ஸோ அதனால் இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டோம்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம பேசி முடிச்சிட்டோம். அந்த விஷயத்த முடிஞ்சிருச்சு.
உங்களை பற்றி சமூக வலைத்தளங்களில் நிறைய அவதூறுகள் பரப்பப்பட்டது, நிறைய திட்டியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல வரோம்னா, நம்ம மேலே தப்பு இருக்குது, தப்பு இருக்கும்போது நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு நாலு பேர் சொல்கிறாங்கன்னா அதை நம்ம ஏற்றுக்கணும். தப்பு இல்லைன்னா நம்ம அதுக்கு எதிர்த்து பேசலாம். ஸோ தப்பு இருந்துச்சுன்னா அதை நம்ம ஏற்றுக்கிட்டு போகிறதுல தப்பு இல்லை, அவ்வளோதான்.